Hi friends, welcome to Tutusfunny tamil. நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஏ ஆர்ட்ஸ் அப்லோட் பண்ணி எப்படி மணி மேக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அது சம்மந்தமான வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து shutterstock. இப்போ நம்ம shutterstock, Adobe ஸ்டாக்கெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து யூடியூப்பில் எப்படி நீங்கள் மணி மேக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தாங்க இது. அதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு பேசிவ் இன்கம் வந்து பெரிய அளவில் ஒரு மாதம் செஞ்சுட்டு போகலாம். அப்போ செய்கிற நேரம் நம்ம நிறையா விஷயம் வந்து நம்ம கருத்தில் கொள்ளணும், சும்மா செய்யலாது. இப்போ வந்து இந்த shutterstock இந்த மாதிரி stock photography நிறையா இருக்குது. இப்போ shutterstock இருக்குது, நீங்கள் வந்து ஐ ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாக் ஏஜென்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுற நேரம் ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஏஐ இமேஜஸ் அப்லோட் பண்ணுறதுன்னா ஒன்லி அடோபி ஸ்டாக் மட்டும் தான் முடியும், shutterstockல இயலாது. ஆனால் உங்கள்கிட்ட நல்ல ஹை குவாலிட்டி, உங்கள்கிட்ட நல்ல மொபைல் ஃபோன் ஒன்று இருந்துச்சுன்னா அந்த மொபைல் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து இதுக்கு அப்லோட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வெக்டர் கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் டிசைனிங் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதில் அப்லோட் பண்ணலாம். இப்போ நார்மலாக பாருங்கள், நான் வந்து நான் செஞ்ச டிசைனுக்கான இன்கம் தான் இங்கே நான் $8 $8.59 வந்திருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே டிசைன் அப்லோட் பண்ணலை, ஒரு 100 டிசைன் தான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இதை ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு போனீங்கன்னா இதில் பெரிய அளவு இன்கம் ஒன்று மாதம் ஒன்று உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து நான் நிறையா கிரியேட்டர் பார்த்துருக்கேன். நிறையா கிட்டத்தட்ட $300, $400, $500க்கு மேலே மாதம் இதில் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, லைக் ஒரு பேசிவ் இன்கம், ரைட். இப்போ நம்ம இதில் போயிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை இன்சைட்டுன்னு ஒன்று இருக்குது shutterstockல போயிட்டு இதில் வந்து ட்ரெண்டிங் கண்டென்ட் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங் கண்டென்ட் வந்து இதில் இந்த ட்ரெண்டிங் கண்டென்ட் தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்டிங் கண்டென்ட் பாருங்கள், மெமோரியல் டே. இந்த மெமோரியல் டேக்கு நம்ம ஒரு இமேஜ் ஒன்று நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த பாருங்க, இந்த மாதிரி இமேஜ். இப்போ இந்த மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த இமேஜ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து போட தேவையில்ல, இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஃபோட்டோஷாப்பில் மாதிரி எடிட் பண்ணி ஹை குவாலிட்டி ஃபோட்டோவாக எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, சரியா? அதாவது கேன்வா மாதிரி ஒரு டூலில் போட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு இந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து ஏஐயாலையும் ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகே, இந்த ஃபோட்டோவை ஜென்ரேட் பண்ணி இந்த ஃபோட்டோவை மட்டும் ஃபுல் இமேஜ் இல்லை, இங்கே வந்து மெமோரியல் டேன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு டெக்ஸ்ட்டை நீங்கள் வந்து கேன்வாவில் நீங்கள் டிசைன் பண்ணீங்கன்னா, அவங்க கேன்வாவில் டிசைன் பண்ணி இதில் போட்டீங்கன்னா நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு வருமானம் வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம் சிம்பிளாக. ஓகே, இந்த பாருங்கள், இதெல்லாமே வந்து கேன்வாவில் வந்து செஞ்ச டிசைன்ஸ் தான் இதெல்லாம். கேன்வா, ஃபோட்டோஷாப் அந்த மாதிரி எடிட்டிங் சாஃப்ட்வேரை வச்சு செஞ்சது தான். மேலே லோகோ, கீழே கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஃபோனில் ஃபோட்டோ எடுக்க தெரியாத பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் உங்களால் முடியும்னா இந்த மாதிரி இமேஜஸ் வந்து நீங்கள் கிராஃபிக்ஸ் மூலியமாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதான் நீங்கள் வந்து இந்த இமேஜஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாக் வேணும்னு உங்களுக்கு ஏஐயில் நீங்கள் இமேஜஸ் க்ரியேட் பண்ணாலும் இந்த டெக்ஸ்டெல்லாம் நீங்களே டிசைன் பண்ணி போகிற நேரம் அது ஏஐயாக உங்களுக்கு கருதப்படாது, அது உங்களோட டிசைனாக தான் தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அழகான டிசைன், இதெல்லாம் வந்து இவங்களே செஞ்சு போட்டிருக்காங்க. இப்போ இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த ஸ்டாக் ஏஜென்சியில் வந்து செல் ஆகுது. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு உங்கள் வீட்டில் ஒரு நாய் ஒன்று இருந்துச்சுன்னா நாயில் இந்த மாதிரி ஃப்ளாக் ஒன்று தொங்க விட்டு, ஓகே, இந்த மாதிரி ஃப்ளாக், இப்போ கடையில் ஒரு ஃப்ளாக் ஒன்று இந்த மாதிரி ஃப்ளாக் இருந்தால் கூட நாயை உட்கார வச்சு இந்த மாதிரி ஃப்ளாக் ஒன்று வாயில் வச்சிருக்கிற மாதிரி வச்சுட்டு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஹை செல்லிங் ஃபோட்டோஸ். இதெல்லாம் இது சும்மா பார்க்குறதுக்கு இதானாலும் இந்த ஃபோட்டோஸ் வந்து ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1000, 2000, 3000க்கு மேலே டவுன்லோட்ஸ் போகிற ஃபோட்டோஸ். இப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து தான் இப்போ நம்ம இல்லை டக்குன்னு எனக்கு வந்து நான் எனக்கு நிறைய நண்பர்கள் நான் அவங்கள்ட்ட அடோபி ஸ்டாக் அண்ட் ஷட்டர் ஸ்டாக்கில் இமேஜ் ஒன்று விற்கிதில்லை, ஏன் விற்கிதில்லை, நான் அந்த நேரத்தில் வீட்டில் இருந்த ஒரு பூப்படம் ஒன்று பிடிச்சி போட்டேன், அது விற்கலை அப்படி இப்படின்றாங்க. நீங்கள் முதல்ல போயிட்டு பார்க்கணுதுல வந்து இன்சைட்டில் வந்து எந்த கான்செப்ட் வந்து ட்ரெண்டிங்கில் போகுதுன்னு அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள கான்செப்டை நம்ம எடுக்கணும். இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் கான்செப்ட், இப்போ உள்ள ட்ரெண்டிங் கான்செப்ட் இல்லை, அதனால தான் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன போகுதுன்னு சொல்லி, சரியா? இப்போ அதில் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் போயிட்டு அது இப்போ ஃபாதர்ஸ் டேஸ், இப்போ ஃபாதர்ஸ் டேஸ்க்கு பாருங்கள் ஒரு ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எனக்கு எடுக்க இயலாது, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு எடுக்க க்ரியேட்டிவிட்டி இல்லைன்னு யோசிக்காங்க. உங்களுக்கு நார்மலாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கேன்வாவில் டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன டெக்ஸ்ட் ஒன்று கிரியேட் டிசைன் பண்ணி இந்த மாதிரி இருந்தால் இல்லை பார்த்தீங்கன்னா கேன்வான்னு ஒரு டூல் இருக்குது, கேன்வா ஆன்லைன். இதில் போயிட்டு ஒரு அழகான டிசைன் ஒன்று போட்டு இந்த மாதிரி ஃப்ளாக்ஸ் டிசைன் எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு இந்த ஃப்ரீ பிக் மாதிரி ஒரு வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டு இந்த டிசைன் எடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ரைட்? இப்போ அதுக்கு பாருங்கள் உங்களுக்கு இவங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்க இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கெல்லாம் வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது. உண்மையாக இல்லைங்க, எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நமக்கு நார்மலாக இந்த மாதிரி கேன்வாவில் நம்ம டிசைன் ஒன்று பண்ணி இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இது வந்து வீடியோ டெம்ப்ளேட்ஸ். இப்போ நீங்கள் வந்து இந்த கேன்வாவில் கிராஃபிக்ஸ்னு வைங்களேன், ஃபாதர்ஸ் டே, இப்போ இந்த ஃபாதர்ஸ் டேஸ்ன்றது சர்ச் பண்ணால் இதில் பாருங்கள், ஃபாதர்ஸ் டேஸ்க்கு நிறையா வந்து உங்களுக்கு டெம்ப்ளேட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க கேன்வாவில். இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே அவங்க போடுறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி டிசைன்ஸில் கலரிங் அந்த மாதிரி கான்செப்டெல்லாம் யோசிச்சு டிசைன் பண்ணிட்டு கொண்டாந்து இதில் கொண்டாந்து அப்லோட் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஸ்டாக் ஏஜென்சிஸில். ரைட். இதில் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு கிராஃபிக் டிசைனிங் நீங்கள் கற்றுக்கிட்டே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்து இங்கே கொண்டாந்து அப்லோட் பண்ணுறாங்க. நான் முதல்ல காட்டின மாதிரி ஃபாதர்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எல்லாம் அப்லோட் ஆகுது. இந்த இப்போ இதுகெல்லாம் வந்து சும்மா இல்லை, இதுகளுக்கு வந்து இப்போ நார்மலாக இந்த மாதிரி டிசைன் எடுத்து இதுக்கான கலரெல்லாம் மாற்றி கொஞ்சம் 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 இந்த உருவங்கள்லாம் கொஞ்சம் வேறு எங்கேயாவது எடுத்து கிராஃபிக்ஸ் எடுத்து யூஸ் பண்ணி இங்கே பாருங்கள் ப்ரோ, இதெல்லாம் வந்து அப்படியான டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸை தான் எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் தான் எடுத்து அவங்க என்னத்தில் போடுறாங்க, இதை எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே போடுறது. ரைட். இப்போ அதனால் நமக்கு வந்து பெரிய ஒரு கிராஃபிக்ஸ் ஒன்று நமக்கு நாலேஜ் இல்லையன்ற யோசிக்கக்கூடாது. இப்போ நார்மலாக இதுக்கு விழுகிற ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போடுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு திங்கிங் மைண்ட் ஒன்று இருக்குது. அந்த திங்கிங்கை வச்சு இந்த மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ், இந்த மாதிரி பூஸ் எல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ பிக்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீ பிக் மாதிரி வெப்சைட்ஸ்லாம் போயிட்டு இந்த மாதிரி வெக்டர் கிராஃபிக்ஸ் நம்ம எடுக்கலாம். எடுத்து இதே கொண்டு போயிட்டு இதில் போட்டு அப்லோட் பண்ணுறதுல நீங்கள் காப்பிரைட் ஆயிரும். இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது வந்து அதுவும் உங்களோட வந்து லைசன்ஸ் இருக்கிறது நம்ம எடுக்கணும், லைசன்ஸ் இல்லாத இருக்கக்கூடாது, லைசன்ஸ் இருக்கிறது இருக்கணும். இப்போ ப்ரீபிக்ன்ற மாதிரி இந்த ப்ரீபிக்கில் போயிட்டு நீங்கள் இந்த ஃப்ரீ ஸ்டாக் ஃபோட்டோ டவுன்லோட், இங்கே பாருங்கள் ஃப்ரீ ஸ்டாக் நிறைய இருக்குது ஃபோட்டோஸ். இதுலேயும் பாருங்கள் ஃபாதர்ஸ் டே, இந்த ஃபாதர்ஸ் டே வந்து இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு ஒரு கான்செப்ட் ஒன்று யோசிச்சு அதை நீங்கள் செஞ்சு நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது ஒரு பேசிவ் இன்கம்ல சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு நல்ல ஒரு முறை ஒன்று இது. இது எல்லாருமே பண்ணலாம். நமக்கு கண்டென்ட்ன்றது வந்து இந்த இங்கே பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸ். இப்போ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தைங்க நான் இந்த ஃபோட்டோஸில் இந்த ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு காப்பிரைட்ஸ் ஆகாது. இப்போ இதெல்லாம் வந்து காப்பிரைட்ஸ் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் நிறையா பேர் இதில் நேராகவே இது வந்து இப்போ இது வந்து விற்கிறது, இந்த இது போட்டிருந்தோம்னா இது வந்து ப்ரீமியம் டெம்ப்ளேட் எடுக்க இயலாது. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டெம்ப்ளேட் எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். Very simple, right. இப்போ இதில் நீங்கள் போட்டு அப்லோட் பண்ணுற நேரம் உங்களுக்கு வந்து இதை இந்த சைட் மூலியமாக வந்து இந்த ஃபோட்டோஸை டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு வந்து அதுக்கான வருமானம் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். இது நார்மலாக நம்ம நாட்டில் வந்து இதுக்கான ஃபோட்டோஸ் வாங்குற சதவீதம் குறவாக இருந்தாலும் ஃபாரின் கண்ட்ரீஸில் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பர்ச்சேஸ் பண்ணுற சதவீதம் கூட. அவங்க வந்து அவங்கள்ட்ட இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுற டேஸ்க்கெல்லாம் வந்து அந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கெல்லாம் வந்து நிறையா பேர் இந்த மாதிரி இமேஜஸ் வந்து இதில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ரைட். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து டெம்ப்ளேட்டில் அழகாக டிசைன் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவரில் ஒர்க் பண்ணுறவங்களும் இந்த டிசைன்ஸை வந்து ஸ்டாக் இமேஜஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுற சதவீதம் கூடவா இருக்கும். அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் ஒன்றும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஒரு நல்ல பேசிவ் இன்கம் சம்பாதிக்கிற ஒரு நல்ல முறை தான் Shutterstock. Thank you for வாட்சிங்.